நீங்க ஆசைப்படுற எல்லாமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? உங்க மனசுக்குள்ள ஆழமா புதைஞ்சு கிடக்கிற கனவுகள் எல்லாம் நிஜமா மாறுறத எப்போவாச்சும் கற்பனை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம ஆசைகள் ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா அதை அடையிற வழி ரொம்ப கடினமா தோணும். அந்த பாதையில தனியா நடக்கிற மாதிரியும் சில சமயம் சோர்வாகி நம்பிக்கையையே இழக்கிற நிலைமைக்கும் நாம தள்ளப்படுறோம். ஆனா அல்லாஹ்வின் கருணையால நடக்காதுன்னு நினைக்கிற விஷயத்த கூட நடத்தி வைக்க ஒரு வழி இருக்கு. இந்த வீடியோல உங்க கனவுகளை நிஜமாக்கப் போற ஒரு சக்தி வாய்ந்த துஆவையும் அதோட ரகசியங்களையும் தான் நாம பார்க்க போறோம். துஆவை பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி கனவுகளை பத்தி islam என்ன சொல்லுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுகளை பத்தி சொல்லும்போது அதுல 3 வகை இருக்குன்னு தெளிவுபடுத்துறாங்க. முதல் வகை ருஃபியா, அதாவது நல்ல கனவு. இது allah கிட்ட இருந்து வர்ற ஒரு நற்செய்தி. இது நமக்கு ஒரு வழிகாட்டுதலாகவோ அல்லது ஆறுதலாகவோ இருக்கலாம். இரண்டாவது, ஷைத்தான் கிட்ட இருந்து வர்ற கெட்ட கனவு. இது நம்ம மனசுல கவலையையும் பயத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்க ஷைத்தான் செய்யற ஒரு தந்திரம். இந்த மாதிரி கனவு வந்தா இடது பக்கம் 3 முறை துப்பிட்டு allah கிட்ட பாதுகாப்பு தேடணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த கனவை பத்தி யார்கிட்டையும் சொல்லாம இருக்கிறது நல்லது. மூணாவது வகை நம்ம ஆழ்மன எண்ணங்களோட பிரதிபலிப்பு. நாம நாள் முழுக்க எதை பத்தி அதிகமா யோசிக்கிறோமோ அதுவே கனவா வரலாம். இதுக்கு பெரிய அர்த்தம் எதுவும் இருக்காது. அப்போ நல்ல கனவுகள்ங்கிறது allah கிட்ட இருந்து வர்ற ஒரு பரிசு. ஆனா அந்த கனவுகள் நிஜமாக மாறணும்னா நம்மளோட முயற்சியும் சரியான திட்டமிடலும் ரொம்ப அவசியம். islam நம்மளை ஒருபோதும் உழைக்காம சோம்பேறியா இருக்கச் சொல்லல. நம்ம உழைப்பையும் முயற்சியையும் முழுசா போட்டுட்டு அதோட வெற்றிக்காக allah கிட்ட கையேந்தச் சொல்லுது. நம்ம முயற்சியும் allah மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கையும் நம்ம பிரார்த்தனையும் ஒன்னா சேரும்போதுதான் அற்புதங்கள் நடக்கும். உங்களுடைய தேவைகள், கனவுகள், வாழ்வாதாரம் என அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு மிக அழகான துஆவை நாம் கற்றுக்கொள்ளலாம். اللهم إني أسألك من فضلك وبارك لي في رزقي وحقق لي أحلامي بما تحب وترضى. யா allah, நான் உன்னிடம் உனது அருட்கொடையிலிருந்து கேட்கிறேன். எனது வாழ்வாதாரத்தில் எனக்கு அருள்வளம் செய்வாயாக. மேலும் நீ விரும்பித் திருப்தி அடையும் விதத்தில் எனது கனவுகளை நிறைவேற்றுவாயாக. இந்த ஒரே துஆ நம்முடைய வாழ்வாதாரத்தையும் கனவுகளையும் அல்லாஹ்வின் அருளோடும் திருப்பொருத்தத்தோடும் இணைக்கின்ற ஒரு அற்புதமான பிரார்த்தனை.
உங்க கனவுகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அல்லாஹ்வின் கருணை அதைவிட பெரியது. ஒருபோதும் நம்பிக்கையை இழந்துடாதீங்க. உங்க உழைப்பை நேர்மையா செய்யுங்க. உங்க 5 நேரத் தொழுகைகளை கடைப்பிடியுங்க. நிச்சயமா உங்க தேவைகளை நல்லா தெரிஞ்ச அல்லாஹ் உங்களுக்கு மிகச் சிறந்ததை மிகச் சரியான நேரத்துல கொடுப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எல்லாரோட நல்ல கனவுகளையும் நிஜமாக்கி இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியை தருவானாக. ஆமீன். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் எண்ணற்ற ஆசைகள், கனவுகள், தேவைகள் இருக்கின்றன, இல்லையா? நாம் அனைவரும் ஏதோ ஒன்றை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில சமயங்களில் நம்முடைய தேவைகள் நிறைவேறாத போது ஒருவித சோர்வும் விரக்தியும் நம்மை ஆட்கொள்வதுண்டு. ஆனால் நீங்கள் நினைத்த தேவைகள் அனைத்தும், ஆம், அத்தனையும் உடனே நிறைவேற ஒரு அற்புதமான வழி இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? அதுதான் அல்லாஹ்விடம் துஆ கேட்பது. இது ஏதோ சடங்கு சார்ந்த விஷயம் மட்டுமல்ல. இது நம் வாழ்வை மேம்படுத்தவும் நம் ஆன்மீக பயணத்தை செழுமைப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அல்லாஹ்விடம் துஆ கேட்பது என்பது வெறும் உதட்டளவில் உச்சரிக்கும் சில வார்த்தைகள் அல்ல. அது நம் மனதின் ஆழத்திலிருந்து எழும் ஒரு குரல். நம் ஆசைகள், கவலைகள், நன்றிகள் அனைத்தையும் அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பிக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு. ஒரு குழந்தை தன் தாயிடம் எப்படி எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் தன் தேவைகளைச் சொல்கிறதோ, அதே போல நாம் அல்லாஹ்விடம் நம்மை முழுமையாக ஒப்படைக்கும் தருணம்தான் வேண்டுதல். ஆனால் இந்த வேண்டுதல் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி வேண்டினால் நம் தேவைகள் உடனே நிறைவேறும்? அதை பற்றித்தான் நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆவே ஒரு வணக்கம். இது எவ்வளவு உண்மையான வார்த்தைகள்! துஆ என்பது வெறுமனே நம் தேவைகளை பட்டியலிடுவது மட்டுமல்ல. அது நம் ஆன்மீக வளர்ச்சிக்கும் அல்லாஹ்வுடன் ஒரு நெருக்கமான உறவை உருவாக்குவதற்கும் வழிகாட்டும் ஒரு கருவி. நாம் அல்லாஹ்விடம் பேசும்போது நம் உள்ளம் அமைதியாகிறது, நம் கவலைகள் குறைகின்றன, நமக்கு ஒரு புதுவிதமான நம்பிக்கை பிறக்கிறது. சாதாரண மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்கள் ஏராளம். சில சமயங்களில் நாம் தனிமையாக உணர்வோம். நம் பிரச்சனைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவிப்போம். அத்தகைய தருணங்களில் அல்லாஹ்விடம் துஆ செய்வது ஒரு மிகச்சிறந்த ஆறுதலாக அமைகிறது. நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், பயங்கள் அனைத்தையும் அவனிடம் கொட்டித் தீர்க்கும்போது ஒரு பெரும் சுமை நம் தோளிலிருந்து இறங்குவதை நாம் உணரலாம். ஆனால் வெறும் துஆவும் நம்பிக்கையும் மட்டும் போதுமா? நிச்சயமாக இல்லை. நம் செயல்பாடுகளும் தேவைகளை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
allah நமக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து விடுவான், நாம் சும்மா இருக்கலாம் என்று நினைப்பது தவறு. இது allah மீது நம்பிக்கை வைத்தல் அல்ல. நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்வதுடன் நம்முடைய பங்களிப்பையும் செய்ய வேண்டும். உதாரணமாக, ஒரு மாணவன் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று துஆ செய்கிறான் என்றால், அவன் படிக்காமல் இருந்தால் வெற்றி கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்காது. அவன் அல்லாஹ்விடம் துஆ செய்வதுடன் கடினமாக உழைத்து படிக்கவும் வேண்டும். துஆ என்பது ஒரு வழிகாட்டி. அது நமக்கு மன வலிமையையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. அந்த மன வலிமையை பயன்படுத்தி நாம் நம்முடைய இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும். அல்லாஹ்வின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நமக்கு வெற்றியை தேடித்தரும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கச் சென்றார்கள். அவர் மிகவும் பலவீனமாக ஒரு பறவை குஞ்சை போல இருந்தார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹ்விடம் எதையாவது பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தீரா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம் யா allah, மறுமையில் எனக்கு நீ வழங்கவிருக்கும் தண்டனையை இம்மையிலேயே எனக்கு விரைந்து தந்துவிடு என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன் என்றார். இதைக் கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், Subhanallah, உம்மால் அதை தாங்க முடியாது. யா allah, எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையைத் தருவாயாக, மறுமையிலும் நன்மையைத் தருவாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக என்று நீர் பிரார்த்தித்திருக்கக் கூடாதா என்று கேட்டார்கள். பின்னர் அவருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்ததும் allah அவருக்கு குணமளித்தான். இந்த நிகழ்வு நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. நாம் அல்லாஹ்விடம் வேண்டும்போது மிகத் தெளிவாகவும் ஞானத்துடனும் வேண்ட வேண்டும். துன்பத்தை கேட்பதற்கு பதிலாக இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மைகளை கேட்கும்படி islam நமக்கு கற்றுத் தருகிறது.